வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல நாம தமிழ்நாட்டின் இதயத்தில் நிற்கும் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தில் எரியும் அந்த அருணாசல ஜோதி காலத்தையும் கர்மத்தையும் கவலையையும் கரைக்கும் அந்த ஜோதி எப்படி பிறந்தது அறியாத கதை. ஒரு மலையிலிருந்து எழும் ஒளி. அந்த ஒளியை ஒருமுறை கண்டால் மனிதன் வாழ்க்கையே மாறிவிடும். தமிழ்நாட்டின் இதயத்தில் நிற்கும் திருவண்ணாமலை உலகம் முழுக்க உள்ள யோகிகளின் ரகசிய குருக்கள் கூட வந்து தியானம் செய்யும் சக்தி மிக்க நிலம். ஆனால் இந்த நகரத்தின் உண்மையான அதிசயம் கார்த்திகை தீபத்தில் எரியும் அந்த அருணாச்சல ஜோதி ஆயிரம் ஆண்டுகளாக தீயை மட்டுமே எரிக்கவில்லை. இது கோடி கோடி ஆத்மாக்களின் அறியாத இருளையும் எரித்துக் கொண்டிருக்கிறது. அருணாச்சல மலையின் பிறப்பு. புராணங்களின்படி பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் பெரியவர் என்பதை பற்றி வாதாடி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் வெளிச்சமில்லாத இருட்டை வெட்டி நடுவிலிருந்து எழுந்தது ஒரு முடிவில்லா தீச்சிலை. அது அத்தனை பெரியது. அதன் தொடக்கம் எங்கே, முடிவு எங்கே என்று கூட யாரும் சொல்ல முடியவில்லை. அந்த ஜோதியே இன்றைய அருணாச்சல மலையாக உருவெடுத்தது என்று சிவபுராணம் கூறுகிறது. சிவன் எடுத்த ஜோதி லிங்க வடிவு. பிரம்மா அந்த ஜோதியை தேடி மேலே பறந்தார். விஷ்ணு அதன் அடியை பார்க்க தாழ்ந்து போனார். ஆனால் இருவருமே கண்டுபிடிக்கவில்லை. அந்த ஜோதிக்குள்ளிருந்து ஒரு சத்தம் வந்தது. அஹாம், அருணாசலேஸ்வரன், உலகத்திற்கு ஜோதி வடிவமாக நான் தோன்றியிருக்கிறேன். அந்த ஜோதி காலம் கடந்தும் இன்று வரைக்கும் தீப்பொறியாக திகழ்கிறது. அருணாசலத்தின் மாயசக்தி. இந்த மலை ஒரு சாதாரண மலை அல்ல. யார் இதை ஒரு முறை சுற்றினாலும் ஏதோ ஒரு பதிலை மனசுக்குள் தருகிறது. யோகிகளின் படி மலையின் உள்ளே இன்னும் ஜோதி எரிகிறது. அந்த ஜோதியின் சக்திதான் வெளியில் கார்த்திகை தீபமாக நமக்கு தெரிகிறது. சித்தர்கள் மற்றும் அருணாசலம், அகத்தியர், போகர், ராமண மகரிஷி போன்ற பெரியவர்களின் சக்தி இந்த நிலத்தில் கரைந்திருக்கிறது. அவர்கள் சொல்வது ஒன்று, அருணாசலத்தை ஒரு முறை பார்த்தால் போதும், அது ஆன்மாவை உள்நோக்கி திருப்பும். இந்த மண்ணில் நின்றாலே மனம் ஓய்வெடுக்கும். இது சாதாரண உணர்வு அல்ல, மாயமான தெய்வீக உணர்வு. ராமண மகரிஷி மற்றும் ஜோதி அனுபவம். தேவதைகள் கூட இறங்கி வரும் மலை என்றே ராமணர் சொன்னார். ஒரு நாள் அவர் தியானத்தில் இருந்தபோது மலை முழுமையாக தீயால் சூழப்பட்டதாக ஒரு காட்சி தோன்றியது. அவர் கண்களை திறந்ததும் ஒன்றுமில்லை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஜோதியின் அடையாளமாக மலையின் உச்சியில் ஒரு பெரிய அகல் விளக்கு எரிக்கத் தொடங்கப்பட்டது. அதை மகா தீபம் என்று சொல்வார்கள். அந்த தீபம் ஒரு முறை ஏற்றப்பட்டால் சுற்றிலுள்ள ஆயிரக்கணக்கான அங்காரங்கள் போல மனிதர்களின் கவலைகள் கரைந்துவிடும் என்று நம்புகிறார்கள். ஜோதி தரிசனத்தில் நடக்கும் அதிசயங்கள். கார்த்திகை இரவில் தீ ஏற்றும் அந்த ஒரு நிமிடம், மலையிலிருந்து வெளிவரும் பிரகாசம் சாதாரண ஒளி அல்ல.
ஒரு மர்ம ஆற்றல். பலர் அந்த ஒளியை பார்க்கும் தருணத்தில் திடீரென மனசுமை குறைந்ததாக, உடலில் நிம்மதி வந்ததாக சொல்லுகிறார்கள். அது வெளிச்சம் அல்ல, அது அருள். குருவின் வரம், ஜோதி தரிசனம். புராணம் சொல்கிறது, அருணாசல ஜோதியை காணும் ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையின் இருளில் இருந்து விடுபடுவான். ஆதலால் தான் இன்று வரை லட்சக்கணக்கான மக்கள் தூக்கமில்லாமல் இரவு முழுக்க காத்திருந்து ஒரு நொடி அந்த ஜோதியை பார்க்க வருகின்றனர். அருணாச்சலத்தின் ஜோதி ஒரு தீ அல்ல, ஒரு தத்துவம். அது நமக்கு சொல்லும் செய்தி ஒன்று: உள்ளே இருக்கும் இருளை நீக்கினால் நீயே ஜோதி. இந்த பூமியில் எத்தனை முறை வந்தாலும் ஒரு முறை திருவண்ணாமலையை சுற்றி அந்த ஜோதியை நேரில் பார்த்தவர்கள் இதயத்தில் ஒரு ஒளி கொண்டே திரும்புகிறார்கள். அருணாச்சல ஜோதி இன்னும் எரிகிறது, எப்போதும் எரியும். இந்த பதிவு பிடித்து இருந்தால் டிராவல் vlog vibe story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பதிவுகளுக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணவும். ஓம் நம சிவாயா. போற்றி போற்றி.